அரூர் அருகே ஏரிக்கரையோர பகுதியில் வீசப்பட்டுள்ள வாக்காளர்கள் அடையாள அட்டையால் பரபரப்பு. தருமபுரி மாவட்டம் அரூர் அடுத்த சங்கிலிவாடி கிராமத்தில் உள்ள ஏரிக்கரையோரம் பகுதியில் அதே கிராமத்தைச் சேர்ந்த வாக்காளர்களின் வாக்காளர் அடையாள அட்டைகள் வீசப்பட்டுள்ளது என்பது பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. சுமார் பன்னிரண்டுக்கும் மேற்பட்ட வாக்காளர் அடையாள அட்டைகள் ஏரியில் வீசப்பட்டுள்ளன என்ற தகவல் அறிந்த வட்டாட்சியர் உள்ளிட்ட வருவாய்த்துறையினர் ஏரிக்கு சென்று வீசப்பட்டுள்ள வாக்காளர் அடையாள அட்டைகளை சேகரித்து எதற்காக இந்த அட்டைகள் வீசப்பட்டுள்ளன என்பது குறித்து விசாரணை மேற்கொண்டனர். இன்று மாலை மூன்று மணியளவில் இந்த வாக்காளர் அடையாள அட்டைகள் வீசப்பட்டுள்ள நிலையில் புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் தற்போது வைரலாக பரவி வருவது குறிப்பிடத்தக்கது.
அவன் எதனா வாங்கிப்பான், அதில் கொண்டாந்து
விசாரிச்சு போயிட்டோம்.
அது செல்லாதுன்னு தெரிஞ்சு போச்சு பழைய காசு.
இது எந்த வருஷம் பாரு.